நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
என்ன இந்த இடம் போர்க்களம் மாதிரி காட்சி அளிக்குது? மீனாட்சி,
சொல்லுங்க மாமா.
என்னாச்சு மீனாட்சி? ஏன் அழுதுட்டு இருக்க? இந்த இடம்லாம் ஏன் இப்படி கந்தர கோலமா கிடக்கு?
சரவணனுக்கு ஒரு பதில் லெட்டர் எழுதணும்னு நினைச்சேன்.
முதல்ல அந்த சரவணன் போட்ட லெட்டரே இல்லை, அதுக்கு பதில் லெட்டர் வேறையா? சபா. ம் சொல்லு மீனாட்சி,
என்னால எதுவும் எழுத முடியல மாமா.
ஏன் கை வலிக்குதா? அப்புறம்
எனக்கு என்ன எழுதுறதுனே தெரிய மாட்டேங்குது. நானும் என்னென்னவோ எழுதி பாக்குறேன், யோசிச்சு பாக்குறேன், எனக்கு ஒன்னும் தோணல மாமா. அம்மா வந்து பார்த்துட்டு,
என்ன சொன்னாங்க?
மனசுல அவன் இருந்திருந்தா இந்நேரம் அது வார்த்தையா மாறி இந்த பேப்பர்ல நிறைஞ்சிருக்கும். அவனை சேர்ந்தே தீரணும்னு வைராகியமா இருக்கிற உனக்கு எப்படி லெட்டர் எழுத முடியாம போகும்? உன் மனசுல இருந்து சரவண மறைஞ்சிட்டான் மீனாட்சி. அவனோட நினப்பு உன் மனசுல இருந்து வத்தி போச்சு.
என் மாமா, என் மனசுல சரவணன் இல்லையா? என்னால ஏன் லெட்டர் எழுத முடியல?
டேய், லெட்டர் எழுதுறதுக்கும் மனசுல காதல் இருக்கிறதுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இந்த லவ்வுக்கு லெட்டர் எழுதுறதெல்லாம் உங்க அம்மா காலத்திலே முடிஞ்சு போச்சு மீனாட்சி. இப்பெல்லாம் எவன் லெட்டர் எழுதுறான் சொல்லு? எல்லாமே ஃபோனு தான். லெட்டர் எழுதுறதெல்லாம் சுருங்கி சுருங்கி இப்பெல்லாம் எஸ்எம்எஸ், வாட்ஸ்அப்பு, ஸ்மைலி சிம்பிள்னு ஆகிப்போச்சு. உன் மேலே நான் கோவமாக இருக்கேன்றத மூஞ்சி உருன்னு இருக்க ஒரு சிவப்பு கலர் பொம்மையை போட்டு சொல்லி போடுறாங்க. இந்த காலத்தில் போய் லெட்டர் எழுதணும்னு நினச்சதே தப்பு மீனாட்சி. எழுத்து ஒரு கலை மீனாட்சி, அது எல்லாருக்கும்லாம் வராது. வரணும்னு அவசியம் இல்லைன்னு கூட வச்சுக்கோங்க. இப்போல்லாம் எல்லாமே பேச்சா மாறிடுச்சு. ஃபோன் போட்டு பேசணும்னு நினைக்கிறத பேசிட வேண்டியதான். இதுக்கெல்லாம் போய் எதுக்கு பக்கம் பக்கமாக எழுதிக்கிட்டு கையை வேற வலிச்சுக்கிட்டு. இப்போ ஒன்று கேட்குறேன், நீ சொல்லு. சரவணன் இந்த செகண்ட் ஃபோன் பண்ணா உன்னால உணர்ச்சி பெருக்க பேச முடியாதா?
பேசுவேன்,
ஆ, மனசுல இருக்கிற காதல சொல்ல முடியாதா?
சொல்லுவேன்,
ஆ, கோவத்தில் சண்டை போட முடியாதா?
திட்டு திட்டுன்னு திட்டுவேன்.
ஆ, அவ்வளோதான். அப்புறம் எதுக்கு இந்த லெட்டர்லாம் எழுதிக்கிட்டு?
சும்மா மனசை போட்டு குழப்பிக்காத மீனாட்சி, கண்ணை தொடச்சிட்டு வேலையை பாரு.
Thanks மாமா,
ம்,
ரொம்ப மனசு உடைஞ்சு போயிருந்தேன். நீங்க பேசினது ரொம்ப ஆறுதலா இருக்கு.
அதெல்லாம் இருக்கட்டும், லெட்டர் எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே.
என்ன மாமா,
ம், ஒன்றும் இல்லைடா. இந்த சரவணன் எழுதின லெட்டர் எங்கே வச்சிருக்க?
அடிக்கடி எடுத்து படிச்சதுல என் கண்ணீர் பட்டு லேசா ஒரு எழுத்து அழிஞ்சு போயிடுச்சு. அதனால இனி அதை அடிக்கடி எடுக்க கூடாதுன்னு பத்திரமா ஒரு இடத்துல வச்சுட்டேன்.
ஓ, வெரி குட் வெரி குட். அடிக்கடி படித்தா பேப்பர் கிழிஞ்சிரும்னு நானே சொல்லணும்னு நினச்சேன், நீயே பத்திரப்படுத்திட்ட. Good good. சரி மீனாட்சி, நீ வேணா கொஞ்ச நேரம் கீழே இற, நான் இந்த ரூமை க்ளீன் பண்ணிடுறேன்.
ஐயோ, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே க்ளீன் பண்ணிக்கிறேன்.
டேய், நான் இருக்கையில் நீ ஏன் கஷ்டப்படணும்? நான் பார்த்துக்கிறேன், நீ போ.
ஆம், இல்ல மாமா வேணாம், பரவாயில்ல. மழை வரும் போல இருக்கே.
ஆமாம் ஆமாம். மீனாட்சி, நீ மாடியில் துணி காய போட்டிருக்கல?
ஐயோ ஆமா மாமா.
என்ன மீனாட்சி, துணி நனையிறதுக்குள்ள சீக்கிரம் போய் எடுப்போ.
ஆ.
போ போ போ. அடையா கில்லாடிடா நீ. சர்ச். ஐயோ காணமே, எங்கே வச்சிருக்கான்னு தெரியலையே. இதுல இல்லை, இங்கேயும் இல்லை, வேற எங்க வச்சிருப்பா? எங்க எங்க எங்க? ஓ, எங்கேயும் இல்லை, எங்க வச்சிருப்பா? ஒருவேளை தலையானக்குள்ள வச்சிருப்பாளா?
என்ன மாமா?
ஆ இல்லை, ரூமை க்ளீன் பண்ணலாமேன்னு விளக்க மரம் தேடுறேன், கழுதையை காணோம். நீ பார்த்த?
நீங்க போங்க மாமா, நான் க்ளீன் பண்ணிக்கிறேன்.
அப்படியா?
ஆமா மாமா.
ஓகே, நீ இவ்வளோ தூரம் சொல்கிறதால ஓகே மீனாட்சி, நீயே க்ளீன் பண்ணிக்கோ, நான் வரேன்.
ம்
ஆ அப்புறம் இந்த லெட்டரை அடிக்கடி படிக்காதேண்ணே, பேப்பர் டேமேஜ் ஆயிரும்.
சரிங்க மாமா, அது பத்திரமா தான் இருக்கு.
ஓகேடா, பை.
பாய்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யார் அந்த லெட்டர் எழுதியிருப்பா? ஒருவேளை சரவணன் எழுதியிருப்பானோ? ஏங்க, நான் உன்னை கேட்டா கோவப்பட மாட்டீங்களே?
என்னம்மா? ஆ சொல்லு Sharadha.
ஒருவேளை அந்த லெட்டரை சரவணன் எழுதியிருப்பானோ?
Sharadha, என்ன பேசுற நீ? கதை தெரியாத மற்றவங்க தான் கன்ஃபியூஸ் ஆகிறாங்கன்னா கதை தெரிஞ்ச நீயே ஏன் கன்ஃபியூஸ் ஆகுற? சரவணன் எப்படி இதை எழுதியிருக்க முடியும்? அதுக்கு வாய்ப்பே இல்லையம்மா.
அப்புறம் வேற யார் தாங்க எழுதியிருப்பாங்க?
தெரியலையே. அதான் நானும் யோசிச்சு யோசிச்சு தலையை பிச்சிட்டு இருக்கேன்.
ஏங்க, ஒருவேளை இந்த லெட்டரை தமிழ் எழுதியிருப்பானோ?
பெத்த மகளுக்கே இப்படி ஒரு மொட்டை கடிதாசி எழுதுற அளவுக்கு அவன் மோசமானவன் இல்லையே.
அவன் நினைப்பாங்க அவனோட மொழியும் மவரக்கட்டையும் ஆந்த கண்ணு.
அப்படி யோசிச்சாலுமே அவனுக்கு சரவணனை பிடிக்காத, பின்ன எப்படி அவன் லெட்டர் எழுதியிருக்க முடியும்? இந்த லெட்டருக்கு பின்னாடி வேற யாரோ இருக்கிறாங்க Sharadha. பார்க்கலாம்.
தாத்தா.
வந்துட்டான். ம், வா வாப்பா. என்ன சக்சஸ் ஆயிடுச்சா?
அது ஏன் தாத்தா கேட்குறீங்க? காரியம் முடியறதுக்குள்ளே எனக்கு உசுறு போய் உசுறு வந்துருச்சு.
அந்த லெட்டரை எடுத்தியா இல்லையா?
எடுக்காம விடுவேனா?
கொண்டா கொண்டா, அதை காட்டு. ம், சாரி Sharadha, நீயா?
ஆ கொண்டாங்க, நான் பாக்குறேன்.
ம் ம் பார்த்து பார்த்து பார்த்து.
என்ன தாத்தா, சரவணன் கையெழுத்து தானா?
கையெழுத்து அவன் கையெழுத்து மாதிரி தான் இருக்குது.
அப்ப இது சரவணன் எழுதின லெட்டர் தான்.
நோ,
என்ன நோ? அதான் கையெழுத்து ஒரே மாதிரி இருக்குல்ல, அப்புறம் என்ன நோன்னு கோரசா சொல்றீங்க? தாத்தா நான் கேட்குறேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. சரவணன் இருக்காரா இல்ல? என்ன தாத்தா?
சொல்ல முடியாது.
ஓ கடவுளே, அதை ஏன் சொல்லாம கொல்றீங்க?
நாங்க சொல்ல மாட்டோம், அவ்வளவுதான்.
சரி அதை விடுங்க. இந்த லெட்டர் அப்ப யார் எழுதியிருப்பா?
ரிசர்ச் பண்ணிட்டு இருக்கோம்ல, சொல்றோம், வெயிட் பண்ணு. ம் குடுமா. ஸ்டாம்ப்பு கனடா ஸ்டாம்ப்பு தான். ஃப்ரம் அட்ரஸ் கூட நம்ம அட்ரஸ் தான் Sharadha. வேற என்ன? விரைவில் நானே உன்னை தேடி வாருகிறேனா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கா இருக்க. சரவணன் எழுத்துப்பிழை விட மாட்டானே. வேற என்ன? கண்டுபிடிச்சிட்டேன், கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னங்க, என்னாச்சு?
என்ன தாத்தா?
ஏன்பா எல்லாரும் இந்த லெட்டரை பார்த்தீங்களே, யாருமே கவரை பார்க்காம விட்டுட்டீங்களே.
ஏன் கவர்ல என்ன இருக்கு?
கவர்ல என்னவா? பதினோராம் தேதியே போஸ்ட் ஆகி பதினாறாம் தேதியே டெலிவரி ஆயிருக்குப்பா. கனடால இருந்து பொறா காலில் கட்டி விட்டுருந்தா கூட வந்து சேர்றதுக்கு நாலு நாள் ஆகும். இது எப்படி ஒரே நாளில் வந்துச்சு? ஏதாவது ஸ்பெஷல் ராக்கெட்ல அனுப்பிச்சிருப்பாங்களோ?
அதானே.
இரு, போஸ்டல் சீலை நல்லா ஆராய்ச்சி பண்ணுவோம். இங்கிலீஷில் சீல் நல்லாவே இல்லை, ஹிந்தியில் இருக்கிறத படிப்போம். கல்லிடா குறிச்சா, கல்லிடை குறிச்சி. Sharadha,
என்னங்க?
ஸ்டாம்பு மட்டும்தாம்மா கனடா, மற்றபடி போஸ்டலான இடமும் கல்லிடை குறிச்சி, டெலிவரி ஆன இடமும் கல்லிடை குறிச்சி.
என்னையா வேட்டையா, இப்போ அது நம்புறியா இது ஃபோர்ஜரி லெட்டர் தான்னு?
ஏங்க, அப்ப யாருங்க எழுதிருக்க முடியும்?
என் மாமா.
ஆ,
கல்லடக்குறிச்சியிலே போஸ்ட் ஆகி கல்லடக்குறிச்சியிலே டெலிவரி ஆயிருக்குன்னா அது அவரை தவிர வேற யாராலையுமே எழுதியிருக்க முடியாது. இப்படி சிக்கிக்கிட்டீங்களே மாமா.
பாண்டி, வாழ்க்கை ரொம்ப ட்ரையா இருக்கு பாண்டி.
என்னடா ஃபீலிங்ஸ்ல ரொம்ப பலமா இருக்கு?
ஃபீலிங்லாம் ஒன்றும் இல்லை பாண்டி, தோணுச்சு சொல்றேன்.
சிவா இங்க வாமா. உன்ன மாதிரி கிழங்கட்டங்கள்லாம் கூட வச்சுக்கிட்டா ஊர் இப்படி தான் பேசணும்னு நான் அன்னைக்கே நினைச்சேன். இப்போ கூட இருக்கவனே பேசிட்டான் பாத்தியா? சரி, சொல்ல வந்த மேட்ரை சொல்லு.
அது ஒன்றும் இல்லை பாண்டி, முன்னெல்லாம் அடிக்கடி எங்களை ரெக்கார்ட் டான்ஸு கரகாட்டம்னு கூட்டு போய் குஷிப்படுத்துவ. இப்பெல்லாம் அந்த மாதிரி எதுவும் கவனிக்க மாட்டேங்கிற, அதான் கொஞ்சம் ஃபீலிங்கா இருக்கு.
எங்கடா ஆடலும் பாடலும் தடை பண்ணிட்டானுங்க. நமக்கு தெரிஞ்ச ரெக்கார்ட் டான்ஸ் ஆடினவளுங்க எல்லாம் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இனிமேல் டான்ஸை பார்க்கணுன்னா புதுசாக எவ்வளோ உஷார் பண்ணாதான் உண்டு.
புடிச்சாச்சு பாண்டி.
என்னடா சொல்ற?
அங்க பாரு யாரு வரான்னு. இவ ரெக்கார்ட் டான்ஸ் ஆனா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாரு பாண்டி.
வா, சும்மா ரோஸ் பவுடர் மேக்கப்போட கும்முன்னு இருக்காளே
மாப்ள பேசி ஒரு அப்ரோச்ச போடு.
அப்படின்ற.
ஆமாங்கிறேன் பாண்டி.
ஆமாங்கிறேன் பாண்டி.
<laughs> போட்டுருவோம். ஓய் ஓய் மேடமணிக்கு
ஆ?
என்ன பாக்குறா? இங்க வா வான்றல.
என்னடா?
மாப்ள இவ பேர் என்னவோ சொல்லுவாங்களே, காடைய கௌதாரியா தானே?
இல்ல மாப்ள, இவ பேரு கொக்கு.
கொக்கும் இல்ல கௌதாரியும் இல்ல, இவ பேரு புறா, வெண்புறா.
ஆ ம்
என்ன காமெடி? நானே ரெக்கமெண்ட் பண்ணி அடுத்த வருஷம் நான் உங்களுக்கு அவார்டு வாங்கி தரேன், சரியா?
என்னம்மா இந்த வருஷம் வாங்கிட்டு திமுறா?
சரி, இப்ப என்னத்த கூப்பிட்டு நீயே?
எங்கடி போயிட்டு வர?
இந்தா இந்த வாடி பொடின்னு பேசுறதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கூடாது.
ஆ சரி சரி, எங்கே போயிட்டு வர?
அதை எதுக்கு நான் உங்ககிட்ட சொல்லணும்?
இல்லைம்மா, நம்ம ஊர் பொண்ணாச்சே, இந்த டைமில் தனியாக போயிட்டு வரியேன்னு ஒரு அக்கறையில் கேட்டேன். அது தப்பா?
எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு வேலைக்கு பதிவு பண்ணிட்டு வரேன். பஸ் டயர் பஞ்சராகி போச்சுன்னு பாதி வழியில இறக்கி விட்டாங்க. அதான் நடந்து போயிட்டு இருக்கேன்.
பாண்டி, மேடம் வேலை இல்லாம இருப்பாங்க போல இருக்கு. நம்ம வேணா உங்களுக்கு ஒரு வேலையை போட்டு கொடுப்போம்.
நல்ல ஐடியாடா, அப்படியே பண்ணிடுவோம்.
ஏய் என்னடா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
சரி இரு இரு, ஒன்றும் இல்லை மீனா. பாரு, பசங்கள்லாம் ரெக்கார்ட் டான்ஸ் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டானுங்க.
ஆ
உனக்கு ஆட்சி பண்ண இல்லைன்னா
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பேமெண்ட் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் ஓகே சொன்னீங்கன்னா எங்களுக்கும் டான்ஸ் பார்த்த மாதிரி இருக்கும், அதே சமயத்தில் உங்களுக்கும் ஒரு வேலை கிடைச்ச மாதிரி இருக்கும்ல.
அடிங்க.
ஏய்
ஏய் என்ன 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 மூடிட்டு உட்கார்றா, கொன்றுவேன் பாத்துக்க. பொம்பளைங்களை கிண்டல் பண்ணா அழுதுகிட்டே நின்னுட்டு இருப்பேன்னு பாத்தீங்களா? அதெல்லாம் அந்த காலம். இப்பெல்லாம் எவகிட்ட ஒம்பளுத்தீங்க வாழை இழுத்து வச்சு நறுக்கிடுவோம் நறுக்கி. அடியே மாப்பிள்ளைகளா, போலீஸ்கார மகக்கிட்டயே உங்க பகுமானத்தை காட்டிட்டு இருக்கீங்களா? ரோட்ல வம்பு பண்ணீங்கன்னு எங்க அப்பா கிட்ட சொன்ன எல்லாத்தையுமே தூக்கிட்டு போயிட்டு மூக்கில லத்திய விட்டு ஆட்டிடுவார் தெரியும்ல? டா பாண்டே, உடனே ஏற்கனவே மூக்குல ரெண்டு மூணு தடவை லட்டிய விட்டு ஆட்டின மாதிரிதான் இருக்கு, பார்த்து சூதானமா இருந்துக்க.
ஏய், யார பார்த்து என்னடி சொன்ன?
ஏ என்னடா நானும் பேசிட்டே இருக்கேன், வாங்கிக்க வாங்கிக்க.
டேய் டேய் சிவா, டேய்.
ஐயோ எரியுது மாப்ள. பாடி பாடி கண்ணு எரியுது, எரியுது பாடி பாடி எரியுது. அம்மா ஐயோ எரியுதே. ஐயோ.
பெண்களின் பாதுகாப்புக்கு பெப்பர் ஸ்ப்ரே வேணுமா? ஆ மவனை எவனது கிட்ட வந்தீங்க கண்ணு ரெண்டு நொல்லையாக்கி விட்டுருவேன். போங்கடா போங்க, உங்க ஆத்தாலையும் அக்கா தங்கச்சியும் கூப்பிட்டு ரெக்கார்ட் டான்ஸ் ஆட சொல்லுங்க, போங்க. வந்துட்டாங்க மூஞ்சிலும் முகர கட்டிலையும் பாரு, நல்ல பன்னிக்குட்டிக்கு பவுடர் பூசின மாதிரி. வீட்டுக்கு விளங்காத பக்கியலா தொலைச்சிடுவேன்.
பாண்டி, இவளை ஏதாவது பண்ணு பாண்டி.
ஏய் கதிரு, இவளை மாதிரி யாரும் இது வரைக்கும் என்னை கேவலப்படுத்தி பேசுனது இல்லடா. இவளை நான் சும்மா விட மாட்டேன்டா. இப்ப சொல்றேன்டா, இவளை வாழ்க்கை முழுக்க கூடவே வச்சிருந்து அணு அணுவா சித்திரவதை பண்ணல.
வாழ்க்கை முழுக்கவா? அது எப்படி பாண்டி முடியும்?